Bismillah Arabic Academy. வீட்டில் இருந்தபடியே குர்ஆனை அரபு மொழியில் படித்து புரிந்து கொள்ள வேண்டுமா? முஸ்லிம் மற்றும் முஸ்லிம் அல்லாதவர்கள், ஆண்கள் பெண்கள், வயது வரம்பு கிடையாது. கல்வி தகுதி தேவையில்லை. திறமை வாய்ந்த அனுபவமிக்க ஆசிரியர்களை கொண்டு வகுப்புகள் நடத்தப்படுகிறது. மூன்றே மாதத்தில் குர்ஆனை சிறந்த முறையில் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
பாஜகவில் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய ஊழல், இந்த ஊழல் சம்பந்தமான வீடியோ இன்னைக்கு வெளியே வந்திருக்கு. அதுவும் அந்த ஊழலை வெளிப்படுத்துறது யாருன்னா பாஜகவுடைய எம்எல்ஏவே அந்த வீடியோ வெளிப்படுத்திருக்கிறாரு. இது சம்பந்தமான செய்தியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான தலைவர், ஒரு பெரிய ஜி ஒருத்தருக்கு நம்ம ஃபோன் பண்ணி இந்த விஷயத்தை நம்ம உடனே சொல்லி ஆகணும். அவர் தான் ரொம்ப தேசத்து மேல மிகப்பெரிய அக்கறை கொண்ட ஒரு நபர்.
ஹலோ சொல்லியா அங்கமுத்த?
ஆ ஜி ஜி அங்கமுத்துல ஜி, நான் பாய் பேசுறேன்.
ஆ சொல்லு பாய்.
ஆ ஜி, பாரத் மாதா கி ஜெய் ஜி.
ஆ ஜே ஜே. ஆ
ஆ ஜி, இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு ஊழல் ஒன்று நடந்திருக்கு ஜி.
ஊழலா?
ஆ
ஊழல்னாலே இந்த திமுக காரங்களுக்கு இதே வேலை தான்ப்பா. இந்த திமுக காரங்களுக்கு.
ஜி ஜி இல்லை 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 திமுக இல்லை ஜி, திமுக நடக்கல.
ஆ அப்போ காங்கிரஸ் காங்கிரஸ்காரங்களா?
இல்லை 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 ஜி, காங்கிரஸும் இல்லை ஜி.
ஏ இருப்பா, இந்த ஊழலை நான் என்ன செய்யறேன், நம்ம கட்சிக்காரங்களை விட்டு எல்லா இடத்துலையும் போராட்டம் பண்ண வைக்கிறேன்.
ஆ ஜி ஜி கொஞ்சம் இல்லை
பெரிய சொல்றது இல்லையா, பெரிய அளவில் ஒரு போராட்டத்தை பண்ணி தமிழ்நாட்டே மிரள விட்டுருவான்.
இல்லை இல்லை ஜி ஜி நான் கொஞ்சம்
அப்பதான் நம்ம ஒரு நாலாச்சும் நாலு ஓட்டாச்சும் விழுவோம்பா.
ஓ ஜி, நான் சொல்றேன் கேளு. ஐயோ, ஊழல் நடந்ததே உங்க கட்சியில தான் ஜி, தாமரை கட்சியில தான் ஊழலே நடந்திருக்குது.
என்னப்பா மரியாதை பேசுறேன்? நம்ம கட்சியிலையா?
அதை உங்க உங்க கட்சி எம்எல்ஏவே அதை வெளில சொல்லியிருக்கிறாரு ஜி.
ஹலோ, எங்க கட்சி எம்எல்ஏ சொல்லிக்கிறாரா?
ஆ
ஹலோ, யோ எனக்கு சரியா கேட்கலப்பா.
ஹலோ ஜி பேசுங்க.
கேட்கல.
ஹலோ,
आपकी आपकी डेल का नंबर जाता है, थोड़ा कॉल में कट करता है.
இதுல கூட
हाँ अच्छा अच्छा.
இதுல கூட ஹிந்தி தான் ஏன் பேசுறாங்க இவங்க. கதை ஏதாவது வெளில வந்துட்டா உடனே இவங்களுக்கு செல்போன் டவர் கிடைக்காமலே ஆகி போயிடும்.
யோ பாய், எனக்கு இவ்வளோ கேரக்டரா?
ஆ ஆமா,
யோ என்ன கொஞ்சம் பெரிய கேரக்டரா கூடியா?
இல்ல இன்னைக்கு வீடியோல உனக்கு உள்ளதான் கேரக்டர், நாளைக்கு வீடியோல பெரிய கேரக்டர் வாங்கிக்கணும்.
அப்போ போன கொடு.
இவ்வளவுதான் நம்ம தாமரை கட்சியோட அரசியல். நாங்க தான் தேசத்தை காக்க வந்த ஸ்பைடர்மேன், பாரத காக்க வந்த பேட்மேன், ஊழல் ஒழிக்க வந்த அயன்மேன் சொல்லி பல வகையான படங்கள் காட்டுவாங்க. ஆனா இவங்களுடைய ஆட்சி எப்படியாப்பட்டதுன்னு சொல்லி இன்னைக்கு ஒரு பாஜக எம்எல்ஏ ஓபன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. நோயாளிகளோட விஷயத்துல, நோயாளிகள் போடக்கூடிய மாஸ்கோட விஷயத்துல, நோயாளிகளோட பெட்டுல எந்த அளவுக்குலாம் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க, நாற்பதாயிரம் கோடி வரைக்கும் ஊழல் செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு பாஜக எம்எல்ஏ ஒட்டுமொத்தமா இன்னைக்கு உடைச்சிருக்கிறாரு. கர்நாடகாவுடைய பாஜக எம்எல்ஏ பசனகவுடா பாட்டீல் எத்னால், இப்படி மூணு முழத்துக்கு பேர் வச்சிருக்கக்கூடிய இந்த பாஜக எம்எல்ஏ இவர் என்ன பண்ணிருக்காரு, திடீர்னு பிரஸ் மீட் கூப்பிட்டுருக்காரு. எல்லா பத்திரிகையாளரும் வர வச்சு இந்த மாதிரி பாஜகவுடைய ஆட்சி கர்நாடகாவில் நடக்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரைக்கும் எடியூரப்பாவோட ஆட்சி நடக்கும்போது இங்க மிகப்பெரிய ஒரு ஊழல் நடந்திருக்குது. அதுவும் கொரோனாவோட விஷயத்துல இவர் ஊழல் செஞ்சாரு, நாற்பதாயிரம் கோடி ரூபா வரைக்கும் ஊழல் செஞ்சாரு அப்படின்னு சொல்லி ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இந்த ஊழல் எப்படி எல்லாம் நடந்துச்சுன்னு சொல்லி அவர் லிஸ்டும் போடுறாரு. எப்படி நடந்துச்சு அப்படின்னா, முகத்துல போடக்கூடிய மாஸ்க், இந்த மாஸ்கோடைய விலை நாற்பத்தஞ்சு ரூபா மதிப்பு இருக்கக்கூடிய மாஸ்கை நானூத்தி எண்பத்தஞ்சு ரூபான்னு சொல்லி பில் எழுதுனாங்க. நோயாளிகள் படுக்கக்கூடிய பெட்டு, அந்த பெட்டு வந்து பத்தாயிரம் பெட்டு ரெடி பண்ணாங்க. பத்தாயிரம் பெட்டு படுக்கைகள் ரெடி பண்ணாங்க. அந்த பத்தாயிரம் பெட்டு ஒரு பெட்டோடைய ஒரு நாள் வாடகை இருபதாயிரம் ரூபாய் வாடகைன்னு சொல்லி கணக்கு எழுதுனாங்க. அன்னைக்கு தேதிக்கு ஒரு பெட்டு விலைக்கு வாங்க போனா கூட இருபதாயிரம் ரூபாய்க்கு பெட்டு இருக்காது. படுக்கை வாங்கினாலும் அந்த இன்னைக்கு காசுக்கு ரெண்டு பெட்டு வாங்கி போயிருக்கலாம். ஆனா இவங்க பெட்டோட வாடகைன்னு சொல்லி ஒரு நாளைக்கு இருபதாயிரம் ரூபாய், ஒரு பெட்டோட வாடகை இருபதாயிரம் ரூபான்னு சொல்லி கணக்கு எழுதுனாங்க. இந்த மாதிரி அவங்க நாற்பதாயிரம் கோடி ரூபா வரைக்கும் எடியூரப்பா அரசு ஊழல் செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஓப்பனா இந்த ஊழலை அம்பலப்படுத்தி இருக்கிறாரு. இதை அம்பலப்படுத்தி அவர் என்ன சொல்றாருன்னா, இதை சொல்றது மூலியமா என்னை கட்சியை விட்டு தூக்குனா கூட பரவாயில்ல, எனக்கு அதை பத்தி எந்த கவலையுமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த பசனகவுடா பாஜக எம்எல்ஏ இன்னைக்கு பிரஸ்ல வந்து ஒரு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்காரு. நான் கூட அவரை பார்க்கும்போது நினைச்சேன், ஆளை பார்க்க சாதாரணமா இருக்கிறாப்லேன்னு பார்த்தா படுபயங்கரமான விஷயத்தெல்லாம் சொல்லிக்கிறாப்புல. என்னப்பா அது, ஒரு பாஜக எம்எல்ஏவே பாஜகவுடைய ஆட்சி ஊழல் நிறைஞ்ச ஆட்சி, பாஜகவுடைய முதலமைச்சர் இப்படி எல்லாம் ஊழல் பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி இருக்கிறாரே அப்படின்னு சொல்லி நமக்கு அதிசயமா இருக்கலாம், ஆச்சரியமா இருக்கலாம். ஆனா இதுக்கு பின்னாடி ஒரு குட்டி பிளாஷ்பேக் ஒன்று இருக்குது. அதாவது கர்நாடகா பாஜக இருக்குல்ல, அந்த பாஜகவுக்கு இப்ப தலைவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி தலைவர் அப்படின்னு பார்த்தோம்னா அங்க நளின்குமார் கட்டீல் இருந்தாரு. இந்த நளின்குமார் கட்டீல் வந்து இவர் வந்து ரொம்ப ஒரு இஸ்லாமிய வெறுப்பு கொண்டவர். எப்ப பார்த்தாலும் வெறுப்பு பேச்சு பேசிட்டு இருப்பாரு. அவர் எந்த அளவுக்கு வெறுப்பு பேச்சு அப்படின்னா, ஒரு மேடையில ஏறி பேசுறாரு, இந்த மாதிரி மக்களே, இந்த ரோடு ரோடு சரியா இல்ல, பாஜக ஆட்சி செய்யும் போது ரோடு சரியில்லை, ரோட்ல கழிவு நீர் பிரச்சனையா இருக்கு, இதெல்லாம் நம்ம பேசக்கூடாது, நம்ம பேச வேண்டிய லவ் ஜிஹாதை பத்தி தான் பேசணும் அப்படின்னு சொல்லி இந்த அளவுக்கு ஓப்பனா வெறுப்பு பேச்சு பேசின ஒரு நபர் அந்த நளின்குமார் கட்டில இப்போ அவரை அவரோட பதவியை பிடுங்கி கட்டிலோட அவரை அனுப்பி விட்டாங்க. சரி, இப்படி கட்டில் கிட்ட புடுங்கின அந்த பதவி அடுத்து இந்த பதவி யாருக்கு போவோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா பாஜகவுல ஒரு பெரிய ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு. இப்படி எதிர்பார்க்கும் போது இன்னைக்கு இந்த ஊழல் குற்றச்சாட்டு சொல்றாருல பாஜக எம்எல்ஏ பசனகவுடா, இவருக்கு வந்து அடுத்த தலைவரா நம்ம வந்து ரொம்ப அழகுதே, நமக்கு அந்த பர்சனாலிட்டி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லி இவர் வந்து ஒரு மனக்கணக்கு கண்டுட்டு இருந்தாரு. நம்ம தான் அடுத்த தலைவர் அப்படின்னு சொல்லி இவர் ஒரு மெதப்பிள்ளையா இருந்தாப்புல மனுஷன். காரணம், இவரும் அங்க பல இஸ்லாமிய வெறுப்பு பேச்சுகள் பேசியிருக்கிறாரு. எந்த அளவுக்குன்னா, அங்க கர்நாடகாவில் இருக்கக்கூடிய சில இஸ்லாமிய அறிஞர்கள் ஆலிம்களை பார்த்து அவங்க வந்து பயங்கரவாதத்துக்கு துணை போகக்கூடியவங்க அப்படின்னு சொல்லி பேரை குறிப்பிட்டெல்லாம் பேசியிருக்கிறாரு. அதே மாதிரி பாஜகவுடைய அரசை நோக்கி, பாஜகவுடைய செயல் திட்டங்கள் நோக்கி யாராவது அறிவுஜீவிகள் கேள்வி கேட்டாங்க அப்படின்னா இந்த பசனகவுடா என்ன சொன்னார்னா, நான் மட்டும் உள்துறை அமைச்சரா இருந்தேன்னு வையேன், இந்த அறிவுஜீவிகள்லாம் வரிசையில நிக்க வச்சு எல்லாரையும் வரிசையா சுட்டு முச்சிருவேன் அப்படின்னு சொல்லி இவரு தோசை சுடக்கூடிய கதைகள்லாம் சொல்லியிருந்தாப்புல. இந்த அளவுக்கு இவரும் அந்த இடத்துல ஒரு அஜால் குஜால் வேலை எல்லாம் பண்ணியிருக்கிறாப்புல. அப்ப நம்ம இப்படியாப்பட்ட அஜால் குஜால் வேலை பண்ணிருக்கோமே, நமக்கு தான் அடுத்த தலைவர் பதவி அப்படின்னு சொல்லி இவர் லைட்டா ஒரு மனக்கணக்கு கண்டுட்டு இருந்தாரு. ஆனா திடீர்னு என்ன ஆகி போச்சு, முன்னாள் முதலமைச்சர் எடியூரப்பா, எடியூரப்பாவுடைய மகன் விஜயேந்திரா, அவர் இப்ப அங்க ஒரு சிட்டிங் எம்எல்ஏ. எடியூரப்பாவுடைய மகன் விஜயேந்திராவுக்கு பாஜக தலைவர் பொறுப்பை கொடுத்துட்டாங்க. பாஜக தலைவர் பொறுப்பு கொடுத்தோன்னே இவருக்கு ஒரே ஷாக், என்னடா அது நமக்கு வரும்னு சொல்லி கையோட காத்துட்டு இருந்தா இப்ப காத்திருந்தவன் நேத்து வந்தவன் தூக்கிட்டு போலாம் மாதிரி அவனுக்கு தூக்கி பதவியை கொடுத்துட்டாங்களே அப்படிங்கிற காண்டுல தான் மனுஷன் என்ன பண்ணிட்டாப்ல, அவருடைய ஆட்சியில எப்படியாப்பட்ட ஊழல்லாம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு அந்த காண்டோட வெளிப்பாடு தான் உண்மையெல்லாம் வெளியில கொட்டியிருக்கிறாரு. ஆக மொத்தம் என்னதான் இவருக்கு பதவி தரலன்ற காண்டுல இவர் சொன்னாலும் இப்ப இன்னைக்கு ஒரு உண்மையெல்லாம் வெளியில கொட்டியிருக்கிறாரு. ஒரு கொரோனாவுடைய நேரத்துல, அதுவும் கொரோனா உச்சத்துல இருந்த நேரத்துல, அந்த கொரோனாவை பயன்படுத்தி, ஒரு நோயை பயன்படுத்தி, நோயாளிகளை பயன்படுத்தி எப்பேற்பட்ட ஊழலை இவங்க செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி எல்லா உண்மையும் இன்னைக்கு வெளியில கொட்டியிருக்கிறாரு. பாருங்களேன், எப்படிதான் மனசு வருதுன்னு பாருங்களேன். இப்படி இல்லாமாடா ஊழல் செய்வீங்க அப்படின்னு கேட்கக்கூடிய அளவுக்கு அப்பேற்பட்ட ஊழல். ஏன்னா கொரோனா உச்சத்துல இருந்த நேரம்ன்றது ஒருத்தரை ஒருத்தர் தொட முடியாத ஒரு சூழல். அந்த அளவுக்கு நோய்க்கு மருந்து இல்லாம என்ன செய்யறது, எங்க வெளியில போக முடியாம மக்கள் எல்லாரும் முடங்கி கிடந்தாங்க. அதுக்கான எந்த ஒரு மருந்தும் இல்ல, மூச்சு விட கூட முடியாம மனுஷங்க அந்த நாள்ல கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. ஒரு அப்பா நோயால படுத்துனா மகன் போய் தந்தையை போய் தொட்டு பார்க்க முடியல, அப்படி கஷ்டப்பட்டு இருந்தாங்க. ஒரு தந்தை இறந்துட்டா மகன் கொண்டு போய் அடக்கம் பண்ண முடியல. இப்படி எல்லாம் நம்ம கஷ்டப்பட்ட நேரத்துல, மூச்சு விடுறதுக்கு கஷ்டப்பட்ட நேரத்துல இவங்க அதை வச்செல்லாம் ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அப்படியாப்பட்ட கொஞ்சம் கூட ஒரு மனிதத்தன்மை இல்லாம, இரக்கம் இல்லாம அந்த அளவுக்கு ஊழல் செஞ்சு வச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு அந்த ஊழல் தான் இவர் அம்பலப்படுத்தி வச்சிருக்கிறாரு. இப்பதான் சமீபத்துல தான் ஒரு ஊழல் பிரபலமா வந்துச்சு. சிஏஜி சார்பில் ஒரு அறிக்கையை கொடுத்து இந்த இவங்க வந்து துவாரகா திட்டம் பல வகையான திட்டங்கள்ல ஏழரை லட்சம் கோடி ரூபா வரைக்கும் மோசம் நடந்திருக்கு, மோசடி நடந்திருக்குன்னு சொல்லி இப்பதான் சிஏஜி ஒரு அறிக்கை கொடுத்தாங்க. அந்த அறிக்கை கொடுத்த சிஏஜி அதிகாரிகளை இப்ப சமீபத்துல இடமாற்றம் வேற செஞ்சாங்க. பாஜக என்ன செஞ்சாங்க, அந்த அறிக்கை கொடுத்தாங்களே அந்த அதிகாரிகள் அவங்கள வேற இடத்துக்கு டிரான்ஸ்பர் பண்ணி முடிச்சிட்டாங்க. அப்ப இப்ப ஏற்பட்ட ஊழல்கள், அதுல அந்த நடந்த ஊழல் சிஏஜி சொன்ன அறிக்கையில பேஷண்ட் செத்து போனவங்க பேர்லாம் இன்சூரன்ஸ் எடுத்து செத்து போனவங்க பேர்லாம் ட்ரீட்மெண்ட் பண்ண மாதிரி இப்படி பல வகையான ஊழல் சிஏஜில நடந்துச்சு. சார் அப்படிதான் பார்த்தா இங்க பார்த்தா கொரோனாவை வச்சுலாம் இப்படிலாம் ஒரு ஊழல் செஞ்சிருக்கிறாங்க. அதாவது கர்நாடகாவில் காங்கிரஸ் வந்து பாஜக மேல ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. கர்நாடகா பாஜக வந்து இது வந்து ஒரு ஊழல் சர்க்காரு, ஃபார்ட்டி பர்சன்ட் ஊழல் சர்க்கார், நாற்பது சதவீத ஊழல் சர்க்கார் அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்க. ஆனா இப்பதான் தெரியுது இவங்க நாற்பது பர்சன்ட் ஊழல் சர்க்கார் இல்ல, நாற்பதாயிரம் கோடி ஊழல் சர்க்கார் அப்படிங்கிறது இன்னைக்கு அவங்க எம்எல்ஏ மூலியமாவே அம்பலமாயிருக்கு. அப்போ இப்படியாப்பட்ட நேரத்துல அந்த எம்எல்ஏ பேசின இந்த வீடியோ இப்ப வெளியில வந்திருக்கிறதால கண்டிப்பா இந்த வீடியோ வச்சு யாரெல்லாம் கேள்வி கேட்கறாங்களோ இல்லையோ, ராகுல் காந்தி கண்டிப்பா இந்த வீடியோ ஒரு பெரிய விஷயம் ஆக்குவாரு அப்படின்னு தான் இன்னைக்கு பார்க்கப்படுது. ஏன்னா ராகுல் காந்தி ஒவ்வொரு விஷயத்தையுமே நாடாளுமன்றம் வரைக்கும் கொண்டு போய் இன்னைக்கு ஆதாரங்களோட அம்பலப்படுத்திருக்க நேரத்துல ஒரு பாஜக எம்எல்ஏவே ஊழலை ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப அந்த வீடியோ இன்னைக்கு ஆதாரத்தோட கையில இருக்கும்போது ராகுல் காந்தி கையில அந்த வீடியோ கிடைச்சிருக்கிறதால இதை வச்சு இன்னுமே மக்களுக்கு ஒரு நல்ல புரிதல், வடக்கு மக்களுக்கு ஒரு நல்ல புரிதலை ஏற்படுத்துவாரு அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
அதனால இதை காரணமா வச்சு பல பாஜக தலைவர்கள் இங்க கைது செய்யறதுக்கே வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஆல்ரெடி ஏன்னா எடியூரப்பா மேல பல வகையான ஊழல் குற்றச்சாட்டு. அவர் இதுக்கு முன்னாடி முதலமைச்சரா இருக்கும்போது சுரங்க ஊழல் நடந்துச்சு. இப்ப கடைசியா அவர் முதலமைச்சரா இருக்கும் போது கூட அவர் அந்த ஒரு கான்ட்ராக்டர் சம்பந்தமான பல வகையான கோடிகள் அங்க லஞ்சம் பரிமாறி அந்த கான்ட்ராக்ட் ஒப்பந்தம் பண்றதுல பல வகையான லஞ்ச வழக்கு லோக் ஆயுக்தா போலீஸே வந்து வழக்கு பதிவு செஞ்சாங்க. அந்த வழக்கு பதிவு செஞ்சு எடியூரப்பா அவருடைய ரெண்டு மகன்கள் இப்படி சொல்லி எட்டு பேர் மேல வழக்கு பதிவு செஞ்சாங்க. அதுல நம்ம எடப்பாடியாரோடைய உறவினர் ஒருத்தர், அவரும் அந்த கான்ட்ராக்ட் சம்பந்தமான அவருக்கும் அந்த எஃப்ஐஆர்ல அவரோட பேரு ஒண்ணு இருக்குது. அப்ப ஆல்ரெடி அவர் மேல ஆல்ரெடி பல எஃப்ஐஆர் பெண்டிங்ல இருக்குது. இப்போ அவங்க எம்எல்ஏவே இப்படி ஒரு புகார் கொடுத்திருக்கிறதால எடியூரப்பா மாதிரி இன்னும் பல பாஜகவுடைய மூத்த தலைவர்கள் கைது செய்யப்படலாம் அப்படிங்கிறதா இங்க எதிர்பார்க்கப்படுது. சரி, எப்படி இருந்தாலும் இந்த இடத்துல சில பேரை பார்த்து நமக்கு ஒரு கேள்வி கேட்க தோணுது. ஏன்னா திமுக ஊழல் கட்சி, காங்கிரஸும் ஒரு ஊழல் கட்சின்னு சொல்லி போற இடமெல்லாம் இப்படி ஒரு உருட்டு உருட்டிட்டு கிடந்தாங்க. டூ ஜில ஊழலே இல்லைன்னு சொல்லி கோர்ட்டே சொன்னதுக்கு அப்புறம் கூட இன்னைக்கு வரைக்கும் டூ ஜி ஊழல் டூ ஜி ஊழல்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இவங்க எம்எல்ஏ வந்து நடுரோட்ல வந்து காரி துப்பி இருக்கிறாரு. ஒரு ஒரு கொரோனா நோயை வச்சு எப்படிலாம் ஊழல் பண்ணான்னு சொல்லி காரி துப்பி இருக்கிறாரு. இங்க யாருடைய சத்தத்தையுமே காணோம். அமித்ஷால இருந்து அண்ணாமலை வரைக்கும் ஒருத்தருடைய சத்தத்தையும் இங்க காணோம். அதே மாதிரி பாஜக சேர்ந்தவங்க மேடையில போய் பிரச்சாரத்துக்கு போகும்போது திமுக ஒரு குடும்ப அரசியல், காங்கிரஸ் ஒரு குடும்ப அரசியல், கேசிஆர் ஒரு குடும்ப அரசியல் சொல்லி எல்லாருமே குடும்ப அரசியல் குடும்ப அரசியல்வாங்க. தான் இங்க இந்த சண்டை வந்தது காரணமே எடியூரப்பா அவங்களோட பிள்ளைங்களுக்கு எல்லா பதவியும் கொடுக்குறாரு. தலைவர் பதவியும் மகனுக்கு வாங்கி கொடுக்குறாரு, எம்எல்ஏ பதவியும் மகனுக்கு வாங்கி கொடுக்குறாரு, இன்னொரு மகனுக்கு எம்பி பதவியை வாங்கி கொடுக்குறாருன்னு சொல்லி இங்க குடும்ப அரசியலால் தான் பிரச்சனையே நடந்திருக்குது. ஏன் அமித்ஷாவுடைய மகனுக்கு எப்படி அங்க பிசிசிஐல எப்படி பதவி கிடைச்சுன்னு சொல்லி இப்போ இவங்களோட விஷயத்துல நடக்கக்கூடிய குடும்ப அரசியலை இவங்கெல்லாம் அதெல்லாம் கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா மற்ற கட்சியில நடந்தா வேகமா வந்து கேள்வி கேட்டுருவாங்க. ஏன் இப்போ பிடிஆரோட ஆடியோ, அமைச்சர் பிடிஆர் அவரோட ஒரு ஆடியோ, அவரோட வாய்ஸ்ல ஒரு ஆடியோ வந்துச்சு. அந்த ஆடியோ வச்சுக்கிட்டு பாத்தீங்களா எப்பேற்பட்ட ஊழல் நடந்திருக்கு, இத்தனாயிரம் கோடி அத்தனாயிரம் கோடினாங்க. இப்போ ஆதாரத்தோட வீடியோவே வந்திருக்குது. அவரே நான் தான் சொல்றேன், இதை நான் சொல்றதால என்ன கட்சியை விட்டு தூக்குனாலும் பரவாயில்லன்னு சொல்லி ஓப்பனா வந்து பாஜக எம்எல்ஏ சொல்லிருக்காரு. இப்பேற்பட்ட வீடியோ வந்த நேரத்துல அண்ணாமலை கிண்ணாமலை யாரையுமே பேச்சு மூச்சே காணாம். அதனால இப்படி ஊருக்கு மட்டுமே உபதேசம் செய்யக்கூடிய இந்த தாமரை கட்சியோட ஒரு நிலைப்பாடு, வாரிசு அரசியல்னா அது ஊருக்கு மட்டும் தான் உபதேசம், எங்க கட்சி இல்ல. ஊழல்லாம் ஊருக்கு மட்டும் தான் உபதேசம், எங்களுக்கு இல்ல. ஏன் இப்ப சமீபத்தில் கூட நிர்மலா ஆண்டி வந்தாங்களே, தூத்துக்குடிக்கு வந்தாங்களே, அங்க அவங்க இதுக்கு முன்னாடி என்ன கேட்டாங்கன்னா, எதுக்கு நிவாரண தொகை ஆறாயிரம் ரூபாய் வந்து கையில கொடுக்குறீங்க, ஏன் அக்கௌண்ட்ல போட்டா என்ன அப்படின்னு கேள்வி கேட்டாங்க. ஆனா அவங்க தூத்துக்குடி வரும்போது கோயிலுக்கு போயிட்டு என்ன பண்ணாங்க, அங்க ஒருத்தர் கோவில்ல போய் தட்சணையை போட போறாரு. ஆஹ் தட்சணையை வந்து உண்டியல்ல போடாதீங்க, இங்க வந்து தட்டுல போடுங்க அப்படின்னாங்க. நிவாரண நிதி கையில கொடுக்க கூடாதான், அக்கௌண்ட்ல போடணுமா? ஆனா கோயில்ல போய் தட்சணையை மட்டும் உண்டியல்ல போடக்கூடாதான், தட்டுல போடணுமா? அதான் ஒட்டு மொத்தத்துல ஊருக்கு தான் உபதேசம், அந்த உபதேசம் நாங்க ஃபாலோ பண்ண மாட்டோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டுல இருக்கிறாங்களே, இவங்களை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன?
குறிப்பா இந்த பாஜக எம்எல்ஏ சொல்லியிருக்கிற நாற்பதாயிரம் கோடி ஊழல், இந்த ஊழலை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிட்டு, இதோட சேர்த்து ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு. நம்மளுடைய பேட்டை டிவியோட ஃபேஸ்புக் பேஜ் அதிகமான பார்வையாளர்கள் கொண்ட ஒரு பேஜ். ஒவ்வொரு வீடியோ போட்டால் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு பேஜ். ஆனால் மணிப்பூர் சம்பந்தமான விஷயம் நம்ம பேசணும் அப்படின்ற காரணத்துக்காக அந்த பேஜ் முடக்கப்பட்டுச்சு. இன்னைக்கு வரைக்கும் அந்த பேஜில் இருக்கக்கூடிய அந்த லாக்கை அவங்க ரிலீஸ் பண்ண மாட்டாங்க. சரி, அதனால நமக்கு இனியும் அந்த பேஜை நம்ம நம்பிட்டு இல்லாம அடுத்து ஒரு புது பேஜ் திறந்துடலாம் அப்படின்னு சொல்லி pettai tv வீடியோஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபேஸ்புக் பேஜ் திறந்துருக்கிறோம். அந்த பேஜோடைய லிங்க்கு முதல் கமெண்ட்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் அதோட லிங்க் இருக்கு. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நண்பர்கள் அந்த லிங்கை தொட்டு அந்த pettai tv ஃபேஸ்புக் பேஜை திறந்து அதில் ஃபாலோ, லைக்கு அதை மட்டும் நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா இனி நம்மளுடைய வீடியோக்களை ஃபேஸ்புக் மூலியமாக பார்த்துக்கலாம். ஃபேஸ்புக் மூலியமா இன்னும் பல ஆயிரம் மக்கள், பல லட்சக்கணக்கான மக்களுக்கு நம்மளுடைய கருத்துக்கள் போய் சேர்றதுக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம அந்த ஃபேஸ்புக் பேஜையும் லைக் செஞ்சிருங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.